ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பன்னிரெண்டு. அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவையில் இருப்பவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவார்கள். இதுதான் ஞானமான செயல். உங்கள் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ உங்கள் தொல்லைகளை சொல்லி அழாதேயுங்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வது கூட ஆண்டவர் துணை செய்வதனால்தான். நீங்கள் பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள் நேரங்களில் செய்யக்கூடியது இயேசுவை நோக்கி கூப்பிடுவதுதான். வேறு யாரிடமும் ஓடுவதால் பயம் ஏற்படாது. ஐயோ, எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லையே என்று புலம்பாதீர்கள். ஆண்டவரே நண்பரும் துணை புரிகிறவரும் ஆனவர். நீங்கள் அவரை சார்ந்து கொள்ளலாம். இம்மைக்குரிய கிருபைகளுக்காகவும் நீங்கள் கடவுளை நோக்கி கூப்பிடலாம். ஆன்மீக தேவைகளுக்காகவும் கர்த்தரை நோக்கி கூப்பிடலாம். உங்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர் உங்கள் தேவைகளையும் சந்திப்பார். உங்களை கட்டுகளிலிருந்தும் விடுவிப்பார். தேவ பிள்ளைகளே, எல்லா நன்மைகளையும் தரக்கூடியவரான ஆண்டவர் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். உங்கள் தேவைகளை, பிரச்சனைகளையும் வியாகுலங்களையும் அவரிடம் சொல்லுங்கள். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். கட்டுகளை அறுப்பார், கண்ணீரை துடைப்பார், ஆறுதல் அளிப்பார், சமாதானம் தருவார், ஆசீர்வதிப்பார்.
நாம் ஜெபிப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உதவியற்ற நிலையில் கவனிப்பாரற்று ஒதுக்கப்பட்டவர்களாக கவலையில் தவிக்கிற ஒவ்வொருவரையும் உங்க அன்புள்ள கரம் ஆட்கொண்டு ஏற்ற உதவிகள் கிடைக்கச் செய்து பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் தேவரீர் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை தந்து அவர்களின் சிறுமையை நீக்கி ஆசீர்வதிங்க. அப்பா, உயர்கல்வி கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் பிள்ளைகளின் விருப்பம் நிறைவேற்றி பண தேவைகளை சந்திங்க. அனைத்து மக்களும் ரட்சிக்கப்படவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் வழி நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தினரையும் அவர்தம் பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் நன்மை செய்கிறவர்களாக வாழவும் தயவு செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படிக்கும், வேலைக்கு செல்லும் ஒவ்வொருவரும் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் வேண்டாத பழக்க வழக்கங்களுக்கும் தீமைக்கும் விலக்கி காக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்க ஞானமும் தீய பழக்கங்களுக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும் வேண்டிய ஞானம் தர வேண்டுமாயும், வேலைக்கு முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையும், பேறுகால ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், வியாதியோடு உடல் சுகவீனத்தோடு வாழுகிறவர்கள் ஆரோக்கியம் அடையவும், கடன் பிரச்சனையினால் தவிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், விபத்தினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் உமது குணமாக்கும் தழும்புகளால் குணப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர் தம் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், பொருளாதாரம் மேம்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும், வளமான தேசத்தை உருவாக்கவும் கிருபை தாங்க. மிஷினரிகள், அவர்தம் குடும்பத்தினர், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் உங்க ஞானமும் இரக்கமும் பாதுகாப்பும் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.